எல்லோருக்கும் வணக்கம். Thirukollur pennpillai ragasiyam 35. இரு மன்னர் பெற்றேனோ வால்மீகியை போலே. இந்த ராமாயண கதையை திருக்கோளூர் பெண் பிள்ளை ஸ்ரீ ராமானுஜரிடமும் அவருடைய சிஷ்யர்களிடமும் கூற ஆரம்பித்தாள். வால்மீகி முனிவர் இந்தியாவின் பழம்பெரும் இதிகாசங்களில் ஒன்றான ராமாயணத்தை இயற்றியவர். இலங்கையில் இருந்து ஸ்ரீ ராமபிரான் சீதா பிராட்டியை மீட்டு வந்தார். வனவாசம் முடிந்து அயோத்திக்கு திரும்பினார்கள். அயோத்தி மன்னராக ஸ்ரீ ராமபிரான் பொறுப்பேற்றார். பல ஆண்டுகள் ராஜ்ய பரிபாலனம் செய்து வந்தார். அயோத்தியே மகிழ்ச்சி கடலில் ஆழ்ந்து வந்தது. ஒரு நாள் நகர்வலம் வந்த காவலாளி அங்கே ஒரு வீட்டில் சீதா பிராட்டியை பற்றி தவறான விவாதம் நடந்து கொண்டிருப்பதை அறிந்து ஸ்ரீராமபிரானிடம் கூறினார். அந்த வார்த்தைகள் ராமருடைய நெஞ்சில் முள் குத்தியது போல் குத்தியது. தர்மத்திற்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்து வந்த நாம் இப்படி ஒரு விஷயத்தை எண்ணி பார்க்கவில்லையே என்று எண்ணி வருத்தப்பட்டார். அப்போது சீதா பிராட்டி கர்ப்பமாக இருந்தாள். மக்களின் நலனுக்காகவும் தர்மத்திற்காகவும் தானே ஒரு காட்டிற்கு சென்று வால்மீகியின் ஆசிரமத்தில் வசிப்பதாக சீதா பிராட்டி ராமபிரானிடம் கூறினார். ராமபிரானின் வருத்தத்தை தீர்ப்பதற்காக சீதா பிராட்டி இப்படி ஒரு முடிவு எடுத்தாள். உடனே சீதா பிராட்டியை காட்டில் கொண்டு போய் விட்டு வர லக்ஷ்மணரை பணித்தார் ஸ்ரீராமர். கங்கையாறு பாயும் பித்தூரில் வால்மீகி ஆசிரமம் இருந்தது. அந்த ஆசிரமத்தில் சீதா பிராட்டியை விட்டுவிட்டு லக்ஷ்மணர் அயோத்திக்கு திரும்பினார். ஆசிரமத்தில் வைத்திருந்து வால்மீகி சீதா பிராட்டியை பாதுகாத்து வந்தார். அவர் ஆசிரமத்திலேயே பிராட்டியாருக்கு குழந்தை பிறந்தது. தாயும் சேயும் அங்கு நன்கு வளர்ந்து வந்தது. பிராட்டியார் குழந்தையை வால்மீகி பொறுப்பில் விட்டுவிட்டு தண்ணீர் எடுத்து வர வெளியே சென்றாள். அப்போது வால்மீகி தியானத்தில் இருந்தார். தண்ணீரை மீண்டும் எடுத்து வர சென்ற பிராட்டியார் தியானத்திற்கு இடையூறாக இருக்குமே என்று நினைத்து குழந்தையை எடுத்துக்கொண்டு சென்று விட்டாள். தியானத்திலிருந்து மீண்ட வால்மீகி கண் விழித்து பார்த்தார். குழந்தை காணவில்லை. திகைத்து போனார். பிராட்டியாரிடம் என்ன சொல்வேன் என்று நினைத்து ஒரு தர்பை பில்லை கிள்ளி போட்டு அதிலிருந்து ஒரு குழந்தையை உண்டாக்கினார். தண்ணீர் எடுத்து வந்த பிராட்டியார் ஒரு கையில் குடமும் மறு கையில் குழந்தையுமாக வந்தாள். உள்ளே வந்ததும் வேறொரு குழந்தை தவழ்வதை பார்த்தாள். இவ்வாறு இரு குழந்தைகள் வால்மீகி ஆசிரமத்தில் வளர்ந்து வந்தது. அந்த இரு குழந்தைகளுக்கும் லவன் குச்சன் என்று பெயரிட்டாள். ராமாயணத்தை வால்மீகி முதன் முதலில் கற்றுக் கொடுத்தது இந்த குழந்தைகளுக்குத்தான்.
நற்பண்புகளுடனும் நற்குணங்களுடனும் அறிவில் சிறந்தவர்களாகவும் ஆயுதங்களை கையாளுவதில் நன்கு தேர்ச்சி பெற்றவர்களாகவும் லவ குச்சனை வால்மீகி வளர்த்தார். இந்த கதையை சொல்லிவிட்டு திருக்கோளூர் பெண்பிள்ளை கேட்டால், இரு மன்னரான லவன் குச்சனை நான் வால்மீகி போல் வளர்த்து ஸ்ரீராமருக்கு சேவை புரிந்தேனா, நான் ஏன் இந்த ஊரில் இருக்க வேண்டும் என்று ஸ்ரீ ராமானுஜரிடம் கேட்டாள். ஸ்ரீ ராமானுஜர் புன் சிரிப்புடன், இந்த கதை அருமையாக இருக்கிறது, வேறு ஏதாவது கதை வைத்திருக்கிறாயா என்று கேட்டார். அதற்கு திருக்கோளூர் பெண் பிள்ளை, என்னிடம் நிறையா கதைகள் இருக்கிறது என்று சொல்லி அடுத்த கதையை சொல்ல ஆரம்பித்தாள். அடுத்த கதையை அடுத்த காணொளியில் காண்போம். நாமும் வால்மீகி போல் பகவானிடத்தில் பக்தி செலுத்தினால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே.